இன்னைக்கு நான் பாறை மீனை கட் பண்ண போறேன். கையில பாறை மீனை எடுத்தோமா, கத்திரி எடுத்து சைட்ல இருக்க சிறகெல்லாம் கட் பண்ணோமா, அப்படியே மீனுக்கு ஓரங்களெல்லாம் கட் பண்ணிட்டு மீனுக்கு செதில் பக்கம் போயிட வேண்டியதுதான். இந்த மீனுக்கு ரொம்ப செதில் இருக்காது, இருந்தாலும் கத்திரிக்காய் முனைப்பகுதியை வச்சு நல்லா சுரண்டி எடுத்துட்டோம்னா சின்ன சின்ன செதில்லாம் வந்துடும். செதில்லாம் நல்லா சுரண்டி எடுத்த பிறகு இந்த மீன்ல இந்த அரங்கணங்க இருக்கு பார்த்தீங்களா, இதை கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துடணும். ஈஸியா வந்துடும். இந்த அறத்தை எடுக்கலன்னு வைங்களாம், நம்ம குழம்பு வைக்கும்போது மீன்ல இருந்து கலந்து வந்துருமா, சாப்பிடும்போது அங்கங்க தட்டுப்படும். மீனுக்கு தோலை உரிச்சு எடுத்தாலும் ஈஸியா வந்துடும். தோல் எடுக்கிற மீனுக்கு மட்டும்தாங்க தோலை உரிச்சு எடுக்கணும். எல்லா மீனுக்கும் தோலை உரிச்சு எடுத்துட்டோன்னு வைங்களாம், மீனோட சத்து அவ்வளவும் போயிடும். கடைசியில மீனுக்கு வாலை வெட்டிட்டு திரும்பவும் மீனுக்கு தலைப்பக்கத்துல இருந்து ஆரம்பிப்போம். மீனோட ரெண்டு சைடு உள்ள செவளத்தையும் வாய் பகுதி வரைக்கும் வெட்டிட்டு மீனுக்கு பூவை பிடிச்சி இழுத்துட்டோம்னா மொத்த குடலும் அழகா உருவி வந்துடும். குடலை உருவி எடுத்த பிறகு மீனுக்கு வயிற்று பகுதியில கத்திரியை வச்சு நேரா ஒரு கோடு போட்டுட்டோம்னா மீதம் இருக்க வேஸ்ட்டையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். மீனை வெட்டி பீஸ் போடுறதுக்கு முன்னாடி கத்தியை வச்சு ரெண்டு சைடும் கோடு போட்டுக்கிட்டு திரும்ப கத்திரியை வச்சு நம்ம கட் பண்ணோம்னா மீன் உடையாம அழகா வரும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டு மீனையும் கட் பண்ணியாச்சு. ரெண்டு மூணு டைம் தண்ணி விட்டு மீனை க்ளீன் பண்ணி எடுத்தா போதும். இந்த மீன் குழம்புக்கும் பொரிப்புக்கும் நல்லா இருக்கும். குழம்புக்கு மட்டும் மீன் இருக்கு, பொரிப்புக்கு மீன் இல்லைன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. மீன் குழம்பு வச்ச பிறகு மீனுக்கு தலையை தவிர நல்ல துண்டு மீனை பார்த்து எடுத்துட்டு உப்பும் வத்தப்பொடியும் போட்டு ஒரு பிரட்டு பிரட்டிட்டு எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தா எமர்ஜென்சி ஃபிஷ் ஃப்ரை ரெடி. வரட்டா?